ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, மன அழுத்தத்திற்கு இடம் தராதே. மன அழுத்தம் தரக்கூடிய எந்த விஷயமும் உனக்கு நடக்கவில்லை என்று நினைப்பதுதான் அதிலிருந்து வெளியே வருவதற்கான ஒரே வழி. உன் மனதிற்குள் இருக்கும் இருளை வெளியேற்றினால்தான் உண்மையான தெய்வீகத்தை உணர முடியும். நடந்து முடிந்ததை பற்றியும் நடக்க இருப்பதை பற்றியும் மட்டுமே நினைப்பது வீண் முயற்சியே. எல்லையற்ற ஆற்றல் கொண்ட கடவுள் இருக்கிறார் என உணர்வதே ஞானத்தின் தொடக்க நிலை. இறைவனின் கண்ணிற்கு அற்பமானது என்று எதுவுமில்லை. எல்லா உயிர்களையும் சமமாக பாவிக்கும் கடவுளைப் போலவே நீயும் இரு. துயரங்களை சலனமின்றி கடந்து செல்பவனே லட்சியவாதி. எத்தனை தோல்விகள் குறுக்கிட்டாலும் இறுதி வெற்றிக்காக ஓடிக்கொண்டே இருப்பான். துன்பத்திற்காக வருந்தவும் வேண்டாம், இன்பத்திற்காக ஏங்கவும் வேண்டாம். வாழ்வில் இரண்டுமே மாறி மாறிதான் வரும். இரண்டையும் சரி சமமாக ஏற்றுக்கொள். மூளையை பயன்படுத்தி இறைவனை புரிந்து கொள்ள முடியாது. நான் இதயத்தோடு மட்டுமே பேசுவேன். இதயத்தால் என்னை நேசி. பிள்ளையே, இந்த உலகில் எல்லாம் மடிந்து போகும். ஆனால் லட்சியம் அல்லது குறிக்கோள் என்றும் மடியாது, மறையாது. ஒருவன் தனது குறிக்கோள் கருதி உயிரை இழந்து விடலாம். ஆனால் அக்குறிக்கோளோ பல்லாயிரக்கணக்கானவரின் மனங்களில் பரிணமிக்கும். இதுவே இயற்கையின் சிறப்பு. சோதனையும் தியாகமும் விளைவிக்காமல் எத்தகைய குறிக்கோளும் உலகத்திலேயே நிலைத்தோங்கியதில்லை. ஒரு நிமிடம் உன் கவலைக்கு நீ இடம் கொடுத்தாலும் ஒவ்வொரு நிமிடமும் உன் மகிழ்ச்சியை இழப்பாய். உன் வாழ்வில் எதை இழந்தாலும் துணிச்சலோடு போராடு. அமைதியான கடல் நல்ல மாலுமியை உருவாக்காது. ஆர்ப்பரிக்கும் அலைகள், மிரட்டி பார்க்கும் இடி மின்னல் மழை, சூறாவளி காற்று ஆகியவற்றினை கொண்ட கடல்தான் ஒரு மாலுமிக்கு சவால். இந்த சவாலை மாலுமி வெற்றிகரமாக கடந்துவிட்டால் அவரே சிறந்த திறமை மிக்க மாலுமியாக விடுகிறார். உன் லட்சியத்திற்கு எதிராக இடி மின்னல் மழை சூறாவளி போன்று எத்தனை தடைகள் வந்தாலும் அசராமல் மனதில் என்னை நினைத்து தைரியமாக போராடு.
ஒன்றை பெற வேண்டும் என்று நினைத்துவிட்டால் இறுதி வரைக்கும் போராடு. விளைவுகளை பற்றியோ அதில் ஏற்படும் தோல்விகளை பற்றியோ கவலைப்படாதே. முயற்சி தோல்வியில் முடிந்தாலும் செய்த பயிற்சியின் மதிப்பு என்றும் குறையாது. எல்லா சூழ்நிலையும் ஒரு நாள் கண்டிப்பாக மாறும். மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது தடைகளற்ற வாழ்க்கை அல்ல, தடைகளை வெற்றி கொண்டு வாழும் வாழ்க்கை. மற்றவர்களின் கேலியும் கிண்டலும் உன் வாழ்வை ஒரு நாளும் பாதிக்காது. சிரிப்பவர் சிரிக்கட்டும், கிண்டல் செய்பவர் செய்யட்டும், நீ அதையெல்லாம் கண்டு கொள்ளாதே. நான் அவர்களை பார்த்து கொள்கிறேன். நீ வாழ்வில் முன்னேறுவதை பார். இவர்களை என்னிடம் விட்டுவிடு. உனக்கு பிடிக்காத விஷயங்களை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் உன் கவனத்தை செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்தாலே உன் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். அனைத்தையும் அன்போடு ஏற்றுக்கொள். முதலில் நிபந்தனையற்ற அன்பு உன்னிடம் மலரட்டும். யாரையும் குறை கூறாதே. உன்னிடம் வரும் துன்பத்தில்தான் உன் பெரும் மகிழ்வு அடங்கியுள்ளது என்பதை உணர்ந்து கொள். தியானம் தினமும் செய். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. தூண்டாத சந்தோஷம் அடை. இன்று மட்டும் கோபப்படாதே, இன்று மட்டும் வருத்தப்படாதே. நிரந்தர மகிழ்ச்சிக்காக எதை வேண்டுமானாலும் இழக்க தயாராக இரு. ஆனால் எதற்காகவும் நிரந்தர மகிழ்வை இழக்காதே. அந்த நிரந்தரமான மகிழ்ச்சி உனக்குள் தான் இருக்கிறது என்பதை மறந்துவிடாதே. முதலில் உன் வாழ்வின் மீது பெரும் நம்பிக்கை கொள். உன் வாழ்க்கையில் நிகழும் அனைத்து நிகழ்வுகளும் இறை நிகழ்வுகளே என்பதை உணர்ந்து கொள். உனது விதியை படைப்பது நானே என்பதை புரிந்து கொள். உனக்கு தேவையான எல்லா வலிமையையும் உதவியையும் உனக்குள்ளேயே வைத்திருக்கின்றேன். இறைவன் தனக்கு பிடித்தவர்களுக்கே அதிக பொறுப்புகளை கொடுத்து அதன் பொருட்டு சோதனைகளை ஏற்படுத்தி பக்குவத்தையும் நிதானத்தையும் பரிசளிக்க விரும்புகிறான். தகுதி உள்ளவனை காட்டிலும் தன் நம்பிக்கை உள்ளவனே வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறான். என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள். இன்பம் துன்பம் எது வந்தாலும் மன அமைதியை மட்டும் இழந்து விடாதே. எப்பொழுதும் இறை நினைப்பும் தன் முனைப்பும் சாமர்த்தியமும் தொடர்ந்த உழைப்பும் பெரும் தன்மையும் உதவும் குணமும் தெளிந்த சிந்தனையும் மற்றவர்களை மதித்தலும் நமது இம்மை மறுமை வெற்றி பெற உதவும் சாதனங்கள் ஆகும்.
இந்த நொடி வரை துன்பத்தில் இருக்கும் உன் வாழ்க்கை இனி இன்பமாக மாறப் போகிறது. நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன்னை யாரேனும் நிராகரித்தால் கவலை கொள்ளாதே. ஏனெனில் இவ்வுலகில் விலையுயர்ந்த பொருட்களை வாங்க இயலாமல் நிராகரிப்பவர்களே அதிகம். பதவி, பணம், அந்தஸ்து உள்ளவனுக்கு எல்லா இடங்களிலும் முன்னுரிமையும் முதல் மரியாதையும் இந்த மனிதர்கள் வேண்டுமானால் கொடுக்கலாம். ஆனால் தூய்மையான பக்தியும் தொண்டு உள்ளம் கொண்டவர்களுக்கு மட்டுமே என்னிடத்தில் என்றுமே முன்னுரிமை என்பதை மறந்துவிடாதே. உனக்கு என்னிடம் மட்டுமே பூரண உரிமை உள்ளது. மற்றவரிடம் நீ உரிமை எடுத்தால் உன் மனதின் அமைதி கெடும். எங்கிருந்தாலும் என்னை நினைத்து வாழ்வது சுலபம். இவ்வுலகில் யாரும் உன் கண்ணீரை பார்ப்பதில்லை, யாரும் உன் கவலைகளை வேதனைகளை பார்ப்பதில்லை, யாரும் உன் வலிகளை பார்ப்பதில்லை. ஆனால் எல்லோரும் உன் தவறை மட்டுமே பார்ப்பார்கள். நேரில் ஆறுதலான வார்த்தைகளை பேசிவிட்டு மறைவில் அவதூறு பேசும் மக்கள் வாழும் உலகமிது. நீதான் கவனமாக இருக்க வேண்டும். தீ பந்தத்தை கீழ்நோக்கி பிடித்தாலும் அதன் ஜுவாலை மேல் நோக்கி எரிந்து கொண்டு இருப்பது போல் உயர்ந்த குணத்தை உடையவர்களை கீழ்ப்படுத்த முயன்றாலும் அது முடியாது. அதுபோலவே யாருன்னை என்ன கூறி கீழ்ப்படுத்த முயன்றாலும் உன் உயர்ந்த நேர்மையான குணம் எப்பொழுதும் உன்னை உயர்த்தி காட்டும். என்றும் பணிவோடு இரு. பணிவுக்கு இருக்கின்ற மரியாதை ஒருபோதும் உனக்கு தலை குனிய செய்யாது. அவமானத்தை அனுபவமாக்கிக் கொள், தன்மானத்தை தகுதியாக்கிக் கொள். உனக்கு தேவையானதை பற்றி மட்டுமே சிந்தி. உன்னுடைய ஒட்டுமொத்த கவனமும் உனக்கு தேவையானவற்றின் மீது மட்டுமே இருக்கட்டும். ஏனென்றால் நீ எப்போதும் சிந்தித்து கொண்டேதான் இருக்கிறாய். அதன் மூலம் உன் வாழ்க்கையின் அடுத்த நிகழ்வுகளை நீ படைத்து கொண்டே இருக்கிறாய். பிள்ளையே, உன் சிக்கலான காலம் முடிந்து நீ எதிர்பாராத வாழ்க்கையை வாழப்போகிறாய். அதற்கு தயாராக இரு. உன் இல்லத்தில் செல்வம் செழிக்க போகிறது. உன் உள்ளத்தில் மகிழ்ச்சி குறையாத காலமாக இனிவரும் நாட்கள் அமையும். இந்த சிவனை நம்பினோர் கைவிடப்படார். இனி எல்லாம் என் பொறுப்பு. நீ எதற்கும் கலங்காமல் தைரியமாக இரு. இந்த சிவன் ஒரு வாக்களித்து விட்டேன் என்றால் அந்த வாக்கு பலிப்பதற்காக நானே இறங்கி வேலை செய்வேன். உனக்கு நான் வாக்களித்து விட்டேன். உன் முயற்சி கட்டாயமாக வெற்றியில் முடியும் என்று நான் உனக்களித்த வாக்கின்படி நீ இனி செய்யும் ஒவ்வொரு வேலையும் வெற்றியில் முடியும். இது நான் உனக்கு செய்து தரும் சத்தியம். என் சத்திய வாக்கினை காப்பாற்ற நான் என்ன வேண்டுமானாலும் செய்வேன். எத்தனை ரூபங்கள் வேண்டுமானாலும் எடுப்பேன். இனி எல்லாம் ஜெயமாக நடக்கும். ஜெயம் தரும் கடவுளாக நான் உன்னோடு இருந்து உன்னை வழி நடத்தி உன் லட்சியத்தில் ஜெயிக்க வைப்பேன். நம்பிக்கையோடே இரு. நான் இருக்க எதற்கு கவலை? ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.